இவங்க தனி மனித வழிபாடு. யார் தனி மனித வழிபாடு? பீஜாவை இவங்க பின்பற்றாங்க, பீஜாவை கடவுளாக்கிட்டாங்க, பீஜாவை தூதராக்கிட்டாங்க, பீஜே தான் இவருக்கு எல்லாமே, இவர்களை பின்பற்றி போகாதீர்கள், தனி மனித வழிபாடு கூடாது. இப்படி புதுசா நாங்க என்ன தனி மனித வழிபாடு செஞ்சுட்டோம்? ஒருத்தர் கேட்டார், திருப்பூர்ல ஒரு சகோதரர் போயிருக்கிறார். அவர் கேட்டார், நீங்க யாருங்க? நான் தௌஹீத் ஜமாத்துல ஒரு ஆளுங்க. என்னங்க தொப்பி போடலையே அப்படின்ட்டாரு. தொப்பி போடலையா? பிஜே தொப்பி போட்டிருக்காரு அப்படின்னு திருப்பி கேட்கிறார் ஒரு சுன்ன ஜமாத்துக்காரர். அப்ப இவரு கேட்டார், பிஜே எங்களுக்கு தலைவர் இல்லைங்கன்ட்டாரு இவரு. என்னங்க எங்க ரசூல்லா தலைவர்ன்ட்டாரு இவரு. ஏங்க ரசூல்லா தொப்பி போடலையே அப்படின்னு சொல்ல, பிஜே அவருக்கு பிடிச்சிருக்கு போடுறாரு, அது மார்க்கம் இல்லையேண்டு. அப்படியா செய்தி? இல்ல பிஜே எது செஞ்சாலும் நீங்க செய்வீங்கன்னு நினைச்சிட்டேன், சொல்லப்பட்டிருக்கு எங்களுக்கு, அப்படி எங்களுக்கு செய்தி வந்துச்சு இப்படின்னு தப்பா புரிந்து கொண்டார்கள். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படியே பிஜே எதை சொன்னாலும் கண்ணை மூடி பின்பற்றுகிறார்கள், எங்கள் மீது குறை சொல்றாங்களே, குறை சொல்ற எல்லா கூட்டமும் எல்லா ஜமாத்தும் எல்லா கண்ணை மூடி பின்பற்றாங்க, கண்ணை மூடி பின்பற்றாங்கிறியே, உன் இயக்கத்தின் தலைவன் செய்யற தப்ப நீ தட்டி கேட்டிருக்கிறியா? சொல்லு. உன் இயக்கத்தின் தலைவன் மானம் கெட்ட மாதிரி சில அறிக்கை விடுவான், மானம் கெட்டு போய் கீழே விழுவான், அடுத்தவன் காலில் விழுவான், தப்பு செய்வான், தட்டி கேட்டிருக்கிறியா? ஏண்டா ஒரு சிலைக்கு மாலையிடுவது ஆத்திகம் செஞ்சா கேள்வி கேட்கிற, உன் இயக்க தலைவன் செய்யும் பொழுது பதில் தரான். இது அப்பட்டமான கிராபிக் என்பதை தெரிவிப்படுத்திக் கொள்கிறோம். அப்போ உன் தலைவனுக்கு போன் பண்ணி கேளு, ஆதாரம் கேட்டா ஆதாரம் சொல்லிட்டேன், அது பொய்ன்னு நிரூபிக்கிறது உன் கடமை தானே. ஆதாரத்தை சொல்லியாச்சு, இது பொய்ன்னு சொல்லு, கிராபிக்ஸ் நான் அந்த தலைவன் கேட்டிருக்கிறேன் பாருங்கன்னு சொல்லணும்ல. கேட்டிருக்கிறியா நீ? யார கண்மூடித்தனமா பின்பற்ற? அவங்கள பின்பற்ற நீ. எந்த அளவுக்கு நாங்க ஒருத்தன் வந்து கேட்கிறான், தர்காவுக்கு போய் மொட்டை அடிக்கிறோமே, பழனிக்கு போய் மொட்டை அடிக்கலாமா, இது அது ஒண்ணுதானே என்று தௌஹீத்வாதிகள் நம்மிடம் கேட்கிறார்கள். இதற்கு என்ன பதில்? இவங்க பதில் ஆலிம் சாப் பதில் என்ன? தௌஹீத்வாதி கேட்டாங்க பதில் சொல்லி ஆகணும்ல. இதே ஒரு ஹஜரத்து கேட்டிருந்தாரு, ஏன்பா தர்காவுக்கெல்லாம் போய் மொட்டை அடிக்கிறியா, அது செய்யக்கூடாதுடா, அச்சா ஹஜரத்துன்றுவாங்க, ஓகே ஹஜரத்துன்றுவாங்க. இப்ப தௌஹீத் ஜமாத்து குறை சொல்லியிருக்கிறான், எதிர்க்கணும்ல. அதாவது தோழர்களே சகோதரர்களே, இந்த சலூன் கடையில தான் மொட்டை அடிக்கணும் என்று அல்லாஹ்வை கட்டளையிட்டு இருக்கிறான். எங்க வேணாலும் போய் அடி, தர்காவுக்கு போனாலும் அடி, பழனிக்கு போனாலும் அடி, உன் விருப்பத்தில் அடி அப்படின்ட்டாங்க. ஏண்டா ஒருத்த மொட்டை தலையில புண்ணு வந்துருச்சுன்னு அடிச்சா அது தப்பு இல்ல, புண்ணியம் வருதுன்னு அடிக்கிறான்னா அது எங்க அடிக்கணும்? ஹஜ்ஜுக்கு போய் அடிக்கணும், உம்ராக்கு போய் அடிக்கணும், அது வணக்கம். அந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு செய்யற வணக்கத்தை அல்லாஹ்வை தவிர இந்த வணக்கத்தை யாருக்கும் செய்ய மாட்டேன்னு சொல்ல வேண்டிய இந்த முஸ்லிம் இவன் போய் நாகூர் தர்கால மொட்டை அடிக்கிறான், இவன் போய் அஜ்மீர் தர்கால மொட்டை அடிக்கிறான். எதுக்கு? புண்ணு போறதுக்கா புண்ணியம் கிடைக்கிறதுக்கா? புண்ணியத்துக்கு.
நன்மை வர்றதுக்கு, முசீபத்தை அகழ்வதற்கு நினைச்சு அடிக்கிறான்னா இது அல்லாஹ் செய்யற வணக்கத்துல செய்யற ஷிர்கு, இது இணை வைத்தல்னு சொல்லணுமா இல்லையா? இப்ப நீ அதை திருப்பி கேட்டையா? யார் கண்மூடித்தனமா பின்பற்றுறது, நீயா நானா? இந்த இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஜமாத்தாவது இந்த கொள்கையை எதிர்த்து பேசினாங்கன்னா அவங்க எதை வச்சு பேசினாங்க? ஆதாரத்தோட பேசினாங்களா? நம்மள்ட்ட ஏதோ அப்படி தப்பு இருக்குதா? மனுஷன் தானே, தப்பு இருக்குதா? அது திருத்திக்க வேண்டி இருக்குதா? அல்லது அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்காண்டு ஆய்வு செஞ்சு அலசி ஆராய்ஞ்சு ஒரு விவாத குழு உட்கார்ந்து அவ்வளவையும் பேசி விளக்க கூட்டம் போடுவதற்காக நீங்க பேசுற எதிர்ப்புகளை எல்லாம் நாங்க கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? எங்களை தனி மனிதனை பின்பற்றோங்கிற பேரை சொல்லிக்கிட்டு நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? யாரையும் பின்பற்றாம உங்க இமாம் எதை சொல்றாரோ அதான் மார்க்கம்னு ஏத்துக்கிட்டு இவங்க ஜமாத்து பயான கேட்க கூடாதுன்னு அவரை பின்பற்றுறீங்க. கேட்டிருக்கீங்களா? நாங்க சொன்ன ஏதாவது உங்களுக்கு போகுமா? நாங்க காது காதுனா உங்களுக்கு நேது நேதுன்னு போகுது. கரண்ட் அடிக்கும்னு சொன்னா என்ன கையை பிடிக்கிறான்னு கேக்குறீங்க. எதை சொல்றோம் ஏதோ உங்களுக்கு விளங்கிருது. ஜக்காத்த உனக்கு செல்வம் வந்த உடனே குடுறா அப்படின்னு சொன்னா ஜக்காத்து இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். மாத்தி பேசுறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி தொழுப்பா அப்படின்னா பாருங்கள் ரசூலுல்லாஹ்வை இழிவுபடுத்துகிறார்கள். சகாபாக்களை போன்று தியாகம் செய்ப்பா அப்படின்னா பாருங்கள் சகாபாக்களை கொச்சைப்படுத்துறாங்க. அவுலியாக்களை நல்ல மனிதர்னு பாரு, அவரை ஏன் கடவுளாக்குறேன்னு கேட்டா பாத்தீர்களா நம்ம அவுலியாவை இழிவுபடுத்துறாங்க பேசுறோம். இப்படித்தான் அவங்க நிலைமை.